ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரః பிரஜோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. அது என்ன சார் sukra peyarchi palangal ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் விதவிதமாக கொடுக்குறீங்க, சில பேர் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட்டும் பண்ணுறீங்க. உங்களுடைய அப்ரிசியேஷன் தான் எனக்கு வந்து என்னோட முறையில் பூஸ்ட் பண்ணுறது. sukra peyarchi palangal எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது இருபத்தி நாலு நாட்கள் இருபத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய பயிற்சி. இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நவகிரகத்திலேயே சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். சஞ்சீவனி மந்திரம் அப்படின்னா இறந்தவர்களின் உயிரை உயிரை மீட்டு கொண்டு வரக்கூடிய மந்திரம் தெரிந்த நபர் யாருன்னு கேட்டால் சிவபெருமானுக்கு பிறகு இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான். அதனால் ஈவன் குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால் சுக்கிரனுக்கு வந்து கொஞ்சம் அதீத முக்கியத்துவம் நவ கிரகங்களில். இந்த சுக்கிரன் வந்து மீன ராசியில் உச்சமடைகிறார், கன்னி ராசியில் நீச்ச பலனம் அடைகிறார். சுக்கிரனுக்கு உண்டான ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்த்தா ரிஷபம் மற்றும் துலாம். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் ஒரு மனு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா சுகமும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து தாயாரின் சுகம், மனைவியின் மூலமாக சுகம், வீடு சுகம், வண்டி வாகன பிராப்தி, உங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா, சந்தோஷங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் கோச்சார ரீதியாக சில இடங்களில் இருந்தால் சங்கடங்களை தருவார். அந்த சங்கடங்களை தரக்கூடிய இடங்களில் உங்கள் ஜாதகத்தை இருக்கா, உங்கள் ஜ உங்கள் ராசிக்கு இருக்கான்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதம் எப்போ sukra peyarchi வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ரிஷபராசியிலிருந்து ஆட்சி கிர ஆட்சி வீட்டிலிருந்து மிதுன ராசியான நட்பு கிரக வீட்டுக்கு போகிறாரு. மிதுனத்தினுடைய அதிபதியான புதன் வந்து சுக்கிரனுக்கு நண்பன். அதனால் நண்பன் நண்பனுடைய வீட்டுக்கு போகிறது, ஒரு நண்பனுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் எப்படி ஒரு க்ளோஸாக இருப்போம், ஒரு அனுகூலமாக இருப்போம். அந்த மாதிரி நண்பனுடைய வீட்டுக்கு போகிறதுனால அந்த அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இது எத்தனை நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை. ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ ஜூன் பன்னெண்டுலேருந்து ஜூலை ஆறு வரைக்கும் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து ராசிகளுக்கு கோச்சார ரீதியாக சொன்னாலும் லக்னங்களுக்கும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்ட்டு பார்த்தா ஆறு, ஏழு மற்றும் பத்தாம் இடங்கள் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவாளுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை தராது. இது ஜாதக ரீதியாக.
சப்போஸ் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தார்னா உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில், கணவன் மனைவி கணவன் மனைவி விஷயத்தில், சக பணியாளர்கள், உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய கலீக்ஸ், இவங்ககிட்ட எல்லாம் உங்களுக்கு அது அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடுகள் வரக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தார்னா அபவாத பெயர் ஏற்படும். செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகள், எதிரிகள் பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுக்கிரன் எட்டாம் இடத்துல ஆண்களுக்கு இருந்தாலும் சரி பெண்களுக்கு இருந்தாலும் சரி பண விஷயத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில், குறிப்பாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் பிரச்சனை வரும். பெண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி ஜாதகத்தில் இருந்தாலும் சரி அந்த பெண்களுடைய மாதாந்திர சுழற்சி, பெண்களின் கர்ப்பம் சம்பந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட மருத்துவ தேவைகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா, லக்னத்திலேருந்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா அவங்களுடைய ஆண்மை தன்மையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவான கிரக நிலவரத்தினுடைய பலன். இப்போ இந்த ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை உண்டான sukra peyarchi, மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற சுக்கிரன் காரணமாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குது, இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வருமா, நல்ல பலன்கள் வருமா அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். துலாம் ராசி. அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சுக்கிரன் எட்டாம் இடத்துல குருவோடு சூரியனோடு சேர்ந்து இருக்காரு. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரி நீங்களாகவே இருந்திருப்பீங்க. உங்களுடைய செயல், சொல் எல்லாமே உங்களுக்கு எதிராக இருக்கும். அதாவது நீங்கள் எதையுமே தெரிஞ்சு பண்ண மாட்டீங்க, ஆனால் சில தவறுகள் பண்ணியிருப்பீங்க. பண விவகாரத்தில் பாதிப்புகள் இல்லை. இப்போது ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு தன்னுடைய நண்பனின் வீட்டுக்கு. இதனால் உங்களுக்கு தந்தை வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படும். இளைய சகோதரிகளுக்காக சுப செலவுகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், விரையாதிபதி புதன் சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் இந்த முதல் மூன்று நாட்களுக்கு ஜூன் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு பதினாலாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகி சுக்கிரனோட இணைகிறாரு. அடுத்த நாளே சூரியனும் பயிற்சி ஆகிறாரு. இதனால் சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கை ஒன்பதாம் இடத்துல ஏற்படுறதுனால உங்களுக்கு தந்தை வழியில் செலவுகள், இளைய சகோதர சகோதரிகள் வழியில் செலவுகள், உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதாவது உங்களுடைய குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் போன்ற விஷயங்களால் தடைகள் ஏற்பட்டிருந்ததுன்னா இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரே அப்படின்னு கேட்டால் கணவன் மனைவி உறவில் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால், இல்லை பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவராக இருந்தால் இப்பொழுது அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னு கேட்டால் ஏழாம் இடத்துக்கு ச செவ்வாய் சம்பந்தப்பட்டு சனியின் பார்வை இருக்கிறதுனால வியாபார ரீதியாக சுய முயற்சியில் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் யாரை நம்பி போனாலும் அவர்களிடமிருந்து உங்களுக்கு நஷ்டங்களை பரிசாக பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா ராசிநாதன் சுக்கிரன் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்காரு. அதாவது எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஆரோக்கிய விஷயத்தில் ப்ரைவேட் பார்ட்ஸில் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் குரு அங்கே இருந்ததுனால பெருசாக பாதிப்பு இல்லை. வருமானத்தில் தொய்வு கிடையாது. வருமானத்தில் தா தனலாபம், தாராள பணவரவு, குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் போன்ற விஷயங்களால் மன நிம்மதி ஏற்பட்டிருக்கும். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு நாளில் சூரியனும் பயிற்சி ஆகிறதுனால தந்தை வழியில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். சிலருக்கு தங்களுடைய தந்தையின் ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகள்லாம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பூர்த்தியாகும். அதனால் மன நிம்மதி ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் அவர்களுக்கு தங்களுடைய லாக லாபத்தை பார்க்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. அதனால் நீங்களும் கொஞ்சம் சமயோசிதமாக செயல்படுறது நல்லது. இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி சனியின் பார்வையில் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவில் ம மன வேறுபாடுகள் வரக்கூடிய, வாக்குவாதங்கள் வரக்கூடிய வகையில் இருக்குது. எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வருமானத்திற்கு தொய்வு இருக்காது. ஆனால் குடும்பத்தில் நிறைய செலவுகள் ஆயின்னு இருக்கு. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது இருக்குது. இதில் பத்தாவதுக்கு உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், வீட்டு பராமரிப்பு செலவுகள், வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பயிற்சியானது துலாம் ராசிக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே சமயம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. முருகனை வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியாக வழிபடுவது, அதாவது வெள்ளை பூக்களால் அர்ச்சித்து மாலை சாற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு வெள்ளையின் வெள்ளை நிறத்தின் மகத்துவத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பும் உதவியையும் பெற்று தரக்கூடிய யோகமான காலமாக இந்த sukra peyarchi விளங்கும். நமது நேயர்கள் அனைவருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு இந்த sukra peyarchi மட்டுமல்லாமல் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய நண்ப நம்பர்கள், அதாவது WhatsApp number, direct appointment number ரெண்டும் இருக்குது. நான் சென்னையில் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க நேரில் என்னை சந்தித்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சென்னைக்கு வர முடியாதவர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.